இசையா என்று முழக்கமிட்டு போராட்டம் நடக்கும் இவ்வேளையில் இந்த பதிவு முக்கியம் என கருதுகிறேன். ஞாயிறின்றி திங்களுக்கு ஒளியில்லை, கடலின்றி அலையில்லை. ஞாயிறின்றி திங்களுக்கு ஒளியில்லை, கடலின்றி அலை இல்லை. மூச்சின்றி பேச்சில்லை, தமிழின்றி இனிமை இல்லை. மூச்சின்றி பேச்சில்லை, தமிழின்றி இனிமை இல்லை. நீல நிறமின்றி வானில்லை, மொழியின்றி முழுமையான இசை இல்லை. நீல நிறமின்றி வானில்லை, மொழியின்றி முழுமையான இசையில்லை. குயிலின் பாட்டும் புல்லாங்குழலின் இசையும், குயிலின் பாட்டும் புல்லாங்குழலின் இசையும், நாதஸ்வரத்தின் ஓசையும் மிருதங்கத்தின் ஒலியும், நாதஸ்வரத்தின் ஓசையும் மிருதங்கத்தின் ஒலியும் காற்றோடு கலந்து வர காதுக்கு இனிமை. காற்றோடு கலந்து வர காதுக்கு இனிமை. காதுக்கு இனிமை. சிந்தைக்கு சிறப்பு மறுப்பில்லை. சிந்தைக்கு சிறப்பு மறுப்பில்லை. நற்றமிழுடன் நற்றமிழுடன் நல்லிசை அமைந்தால்தான் நடராஜரே நடனமாடுவார். நற்றமிழுடன் நல்லிசை அமைந்தால்தான் நடராஜரே நடனமாடுவார். இல்லையெனில் நாகம்தான் நர்த்தனமாடும். புகழ்பெற்ற எமது இதிகா இதிகாசங்களும் புராணங்களும் புகழ்பெற்ற எமது இதிகா இதிகாசங்களும் புராணங்களும் காப்பியங்களும் மொழியால் மட்டுமே மெருகேறி இருக்கின்றன. தமிழ்த்தாயின் தலைமகன் வள்ளுவன், இளைய மகன் நீ. தமிழ்த்தாயின் தலைமகன் வள்ளுவன், இளைய மகன் நீ. வள்ளுவன் தன் குரலால் கடல் போல் விரிந்து நிற்க, நீயோ உன் தமிழால் வானளவு உயர்ந்து நிற்கின்றாய். வசைபாடும் வஞ்சகர்கள் வசைபாடும் வஞ்சகர்கள் வானவில்லுக்கு சாயம் பூச, நீயோ மௌனம் காக்கின்றாய். வசைபாடும் வஞ்சகர்கள் வானவில்லுக்கு சாயம் பூச, நீயோ மௌனம் காக்கின்றாய். கலங்காதே, கணிசமான புலம்பெயர் தமிழர்கள் உன் பக்கமே. ஏனென்றால் நீ எங்கள் சொத்து. ஏனென்றால் நீ எங்கள் சொத்து. கருத்தாளமிக்க கவிதைகளில் கம்பனையே மிஞ்சி நிற்கின்றாய். மகாகவி காளிதாசனும் பாரதியும் பாரதிதாசனும் இன்றிருந்தால் உனக்கு மகுடம் சூட்டியிருப்பார்கள். இலக்கியத்திலே கிரேக்கத்து ஹோமரையும் இலக்கியத்திலே கிரேக்கத்து ஹோமரையும் வங்கத்து தாகூரையும் பல இலக்கிய மேதைகளையும் பல இலக்கிய மேதைகளையும் புறந்தள்ளி முன்னிற்கின்றாய். ஏனென்றால் இவர்கள் யாரும் மூன்றாம் உலகப் போர் என்னும் அறிவியல் காவியத்தை படைக்கவில்லை. இவர்கள் யாரும் மூன்றாம் உலகப் போர் என்னும் அறிவியல் காவியத்தை படைக்கவில்லை. அழுக்காறு மிகுந்த இந்த சமூகத்திலே அழுக்காறு மிகுந்த இந்த சமூகத்திலே அடிக்கடி நீ காயப்படுத்தப்படுகிறாய். ஏனென்றால் வழித்தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைப்பவன் நீ. யாரையும் கொப்பி அடிக்கிறீர்கள் நீங்க. வழித்தேங்காயை எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைப்பவன் அல்ல நீ. சொந்த சொந்த செலவில் சூடமேற்றும் சொந்த செலவில் சூடமேற்றும் சுயமரியாதைக்காரன்.
தேசிய விருது உனக்கு தேநீர் அருந்துவது போல. மாநில விருதுகள் பல மறந்தே போயிருப்பாய். கலாநிதி பட்டங்கள் காலடியிலே கிடக்கின்றன. தேசிய விருது உனக்கு தேநீர் அருந்துவது போல, மாநில விருதுகள் பல மறந்தே போயிருப்பாய். கலாநிதி பட்டங்கள் காலடியிலே கிடக்கின்றன. ஆஸ்கர் விருது உன் அருகில் தான் இருக்கின்றது, எப்பொழுது வேண்டுமானாலும் எடுக்கலாம். என் மொழிக்காக, இனத்துக்காக, இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெறும் நாள் எப்போது? அப்போது தரணியிலே தமிழுக்கு மகுடம் சூட்டிய தலைமகன் நீ என, தரணியிலே தமிழுக்கு மகுடம் சூட்டிய தலைமகன் நீ என உலகமே உன்னை போற்றும். வாழ்க தமிழ், வளர்க நின் தமிழ் தொண்டு.
மகிழ்ச்சி.
கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் நான் உங்களுடைய ரசிகனா இருந்தேன்.
ம்.
அது பிறகு நான் உங்களோட ரசிகன் இல்லை.
ம்.
ஏனென்றால் முதல் மரியாதை பாட்டு வந்த பிறகு, அதுக்கு அந்த பாட்டை கேட்டது பிறகு நான் உங்களோட தமிழையும் உங்களோட உணர்வுகளையும் அப்படியே எனக்குள்ள சுவீகரித்து என் இதயத்துக்குள்ள வைத்தபடியால் உங்களை விட்டுட்டு என்ன பிரிக்க முடியாது என்ற அளவில் இருக்கல. நான் என்னட்டு உங்களுக்கு ரசிகனாகிறது? நான் எனக்கு ரசிக, உங்களுக்கு ரசிகன்னா நான் எனக்கு ரசிகனா போயிடும். அதனால நான் வெளியில என்ன பெரிய அளவுல காட்டிக்கொள்ளாம இருந்தது. உங்களை சுவீகரித்தபடியாலோ என்னமோ தெரியாது, அந்த சுயமரியாதை எனக்கு கொஞ்சம் கூட வந்துட்டுது.
நல்லது. <laughs>